விருமாண்டி ஒரு சினிமா படமே வந்தது. விருமாண்டி இது ஒரு குடும்பப் பெயர், வழி வழியாக வந்த பெயர். குடும்பத்தில் முதலில் வைக்கக்கூடிய பெயர் விருமாண்டி. எதற்காக இந்த விருமாண்டியை பற்றி பேச வேண்டும் என்றால், பலர் பேசியுள்ளார்கள், நானும் பேசியுள்ளேன். இன்று மீண்டும் அதை நான் பேசுகிறேன். காரணம் எம் ஒன் தேர்ட்டி. இது என்னது எம் ஒன் தேர்ட்டி என்றால், இது விருமாண்டியின் மரபணு. எல்லாருடைய உடம்பிலும் உயிரணுக்கள் உண்டு, எல்லாருக்கும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆண் என்றால் அதற்கு பெயர் வைத்துள்ளார்கள் ஒய் குரோமோசோம்ஸ். அது ரெண்டு ஜோடி ஜோடியாக இருக்கும், இருபத்தி மூணு நாற்பத்தாறு இருக்கும். அதுபோல் பெண்ணுக்கு எக்ஸ் எக்ஸ் என்று பெயர் வைத்துள்ளார்கள், அதுவும் ஜோடியாக இருக்கும், நாற்பத்தாறு இருக்கும். அந்த வகையில்தான் விருமாண்டியின் மரபணு எழுபதாயிரம் வருடங்களாக மாறாமல் அப்படியே இருக்கிறது விருமாண்டியின் மரபணுவில். அந்த மரபணுவை பற்றி மதுரையில் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி செய்தார்கள். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மனிதர்களின் மரபணுவை கொண்டு வந்து அதை பரிசோதி பரிசோதித்த பொழுது, ஆப்பிரிக்கா கண்டத்தில் வாழ்ந்த ஒரு ஆப்பிரிக்க நீக்ரோ மனிதனுடைய மனிதனுடைய மரபணுவும் விருமாண்டியின் மரபணுவும் ஒத்துப்போனது என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மரபணு எம் ஒன் தேர்ட்டி விருமாண்டி இது என்றால் எல்லாவற்றையும் கடந்து போய்விடுகிறது. எதை கடந்து போய்விடுகிறது என்றால், இந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஜாதி உண்டு, ஒரு இனம் உண்டு என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த வகையில் திராவிடர்கள், திராவிடம், தமிழர்கள் என்ற வகையில் இந்த விருமாண்டி நமக்கு தெரிய வந்துள்ளது. அவருடைய மரபணுவும் ஆப்பிரிக்க கண்டத்தில் வாழ்ந்த நீக்ரோவினுடைய மரபணுவும் ஒத்துப்போனதால் மனிதர்கள், தமிழர்கள் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து தான் இந்த இடத்திற்கு, இந்த பூமிக்கு வந்துள்ளார்கள் என்பது நிரூபணமாகிறது. இது ஒரு ஆராய்ச்சியின் மூலம்தான். எல்லாரும் அசந்து போய்விட்டார்கள், ஆச்சரியப்பட்டார்கள்.
இப்படி ஒரு தகவல் மதுரை பல்கலைக்கழகம் எப்படி தெரியப்படுத்தும் என்பதுதான். அந்த அளவிற்கு மக்களுக்கு தெரியாமல் இருந்துள்ளது. இப்பொழுது எல்லோருக்கும் அந்த விழிப்புணர்வு வந்துள்ளது. உயிரணுக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஒவ்வொரு விலங்குக்கும் உயிரணுக்கள் உண்டு. நமக்கு பல உயிரணுக்கள் சிகப்பணு, கருப்பு, வெள்ளணு என்று சொல்லுவோம். ஆனால் இந்த மரபணு என்பது விருமாண்டியின் உடலில் இருக்கிறது. உங்கள் உடலிலும் அதுதான் இருக்கும், என்னுடைய உடலில் அதுதான் இருக்கும். அதில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எதுவுமே இல்லை. இது எல்லாம் ஒரு அரசியலுடைய சூழ்ச்சி தான். அதை எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விருமாண்டியை எடுத்து கையில் எடுத்துக்கொண்டு நான் பேசுகிறேன். இதை எல்லோருக்கும் பரப்புங்கள். யாருக்கும் இதில் பாரபட்சம் இல்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன், அந்த நாட்டில் பிறந்தவன் இந்த நாட்டில் வாழ்ந்தவன் என்றெல்லாம் பாகுபாடு மனிதர்கள் உருவாக்கியதுதான். எல்லாமே ஆப்பிரிக்காவில் உருவான மனித இனம்தான் இங்கு பல இடங்களுக்கு நிறம் மாறி, பழக்க வழக்கங்கள் மாறி, உருமாறி மனித குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான். அதை தான் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.